ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். அடுத்த 25 ஆண்டுகளில் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் இலக்குகளை அடைவதற்காக பல்வேறு திட்டங்களை நிதி ஆணையம் ஏற்படுத்தியுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்ப நிர்வாகத்தின் அனைத்து நிலைகளிலும் மாற்றங்களை கொண்டுவர வேண்டும் என்று மத்திய சுற்றுச்சூழல் துறை இணையமைச்சர் திரு கீர்த்திவர்தன் சிங் தெரிவித்துள்ளார். உலகின் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக இந்தியா உருவாகி வருவதாக நித்தி ஆயோக் துணைத் தலைவர் திரு சுமன் பெரி தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் ராமேஸ்வரம் பாம்பன் புதிய ரயில் பாலத்தை தெற்கு ரயில்வேயின் உதவி பொது மேலாளர் திரு கௌஷல் கிஷோர் தலைமையிலான குழு ஆய்வு மேற்கொண்டது. IPL cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் சென்னை மும்பை அணியையும் ஹைதராபாத் ராஜஸ்தான் அணியையும் எதிர்கொள்கின்றன. இனி விரிவான செய்திகள். அடுத்த 25 ஆண்டுகளில் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் இலக்குகளை அடைவதற்காக பல்வேறு திட்டங்களை நிதி ஆணையம் ஏற்படுத்தியுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், நாட்டில் பின்தங்கிய 109 மாவட்டங்களில் வேளாண் உற்பத்திப் பொருட்கள் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் விருப்பத்தின் அடிப்படையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக கூறினார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம், அறிவியல் மற்றும் புதுமை திட்டங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். 1333 புதிய ரயில்வே வழித்தடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் 2242 வழித்தடங்கள் மின்மயமாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் மூலம் கடந்த 10 ஆண்டுகளில் தமிழகம் அடைந்த பயன்களை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பட்டியலிட்டார்.
இந்த 10 வருஷத்துல தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுத்திருக்கோம்? ஜன்தன் திட்டம் 1.7 crore bank accounts தமிழ்நாட்டில் மாத்திரம் ஓபன் பண்ணிருக்கோம். அதுல 58% பெண்கள். அதே மாதிரி வீடு, PM Awas Yojana, 12 லட்சம் வீடு கட்டப்பட்டிருக்கு ஆவாஸ் யோஜனை மூலமா. ஸ்வச்ச பாரத் மிஷன், 59 லட்சம் ரூரல் ஹவுஸ் ஹோல்ட்ஸ்ல டாய்லெட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில் மாத்திரம். ஜல் ஜீவன் மிஷன், அதாவது ஒவ்வொரு வீட்லயும் குழாய் தண்ணி போய் சேரணும். 89 லட்சம் ரூரல் ஹவுஸ் ஹோல்ட்ஸ்ல பைப் கனெக்ஷன் போய் சேர்ந்திருக்கு, பைப்பு மூலமா தண்ணி வருது.
பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்ப நிர்வாகத்தின் அனைத்து நிலைகளிலும் மாற்றங்களை கொண்டுவர வேண்டும் என்று மத்திய சுற்றுச்சூழல் துறை இணையமைச்சர் திரு கீர்த்திவர்தன் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லி பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற பருவநிலை மாற்றம் தொடர்பான நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், உள்ளூர் நிர்வாகத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார்.
வெப்ப அலை மற்றும் நீர் பற்றாக்குறை ஆகியவை விவசாயத்தை அதிக அளவில் பாதித்து வருவதாக அவர் கூறினார். பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்ப புதுமையான தீர்வுகளை கண்டறிய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பருவநிலை மாற்றத்தை கணக்கில் எடுத்துக் கொண்டு அரசு நிர்வாகம் பல்வேறு நிலைகளில் மாற்றங்களை கொண்டுவர வேண்டியது அவசியம் என்றும் அமைச்சர் கூறினார். ஒரே தேசம் ஒரே தேர்தல் குறித்து விழிப்புணர்வு பயிற்சி முகாம் மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் சார்பில் சென்னையில் நடைபெற்றது. இந்த முகாமில் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் நாடாளுமன்ற நடவடிக்கைகளை காண்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்று நேரு யுவகேந்திரா அமைப்பின் மாநில இயக்குநர் திரு செந்தில்குமார் தெரிவித்தார்.
இளைஞர்களை கருத்துக்கள், எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்தி மாநில அளவிலான நிகழ்ச்சி 26, 27 சென்னையிலே லயோலா கல்லூரியிலே நடைபெறுகிறது. அதில் வெற்றி பெறுகின்ற மூன்று பேர் நம்முடைய புதுடெல்லியில் இருக்கின்ற பாராளுமன்றத்திற்கு சென்று அங்கே அவர்களுக்கு பேச வாய்ப்பளிக்கப்படுகிறது.
இந்த முகாமில் கலந்து கொண்டதன் மூலம் தமக்கு புதிய சிந்தனைகள் ஏற்பட்டுள்ளதாக இளைஞர் ஒருவர் கூறினார்.
இந்த Viksit Bharat Youth Parliament district level செலெக்ஷனில் participate பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணதுனால நிறைய கிரிட்டிக்கல் திங்கிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய I get the awareness about it. So இந்த இனிஷியேட்டிவ்க்காக I thank central government and all the organisations.
உலகின் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக இந்தியா உருவாகி வருவதாக நித்தி ஆயோக்கின் துணைத் தலைவர் திரு சுமன் பெரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் 31வது லால் பகதூர் சாஸ்திரி நினைவு சொற்பொழிவு நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாநிலங்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தும் விதத்தில் நித்தி ஆயோக் பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளதாக கூறினார். இதுகுறித்து 30 பயிற்சி முகாம்கள் நடைபெற்றுள்ளதாகவும், குறிப்பாக மீன்பிடித்தல், எல்லை பாதுகாப்பு மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத் துறைகளில் ஏற்பட்டுள்ள வளர்ச்சி ஆகியவற்றை உள்ளடக்கிய தகவல்கள் தரப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். முன்னர் இருந்த திட்டக்குழுவைப் போல் அல்லாது ஒவ்வொரு மாநிலத்திற்கு ஏற்ப திட்டங்களை நித்தி ஆயோக் தயாரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். ஒவ்வொரு மாநிலமும் தனது பொறுப்பை உணர்ந்து செயல்படும் விதத்தில் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாகவும் திரு சுமன் பெரி கூறினார். தமிழகத்தின் ராமேஸ்வரம் பாம்பன் புதிய ரயில் பாலத்தை தெற்கு ரயில்வேயின் உதவி பொது மேலாளர் திரு கௌஷல் கிஷோர் தலைமையிலான குழு ஆய்வு மேற்கொண்டது. புதிய ரயில் பாலத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி திறந்து வைக்க உள்ளதாக ரயில்வே அறிவித்துள்ள நிலையில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. திறப்பு விழாவின் விரிவான ஏற்பாடுகள் குறித்தும் ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள ஆலய வளாகத்தில் மேடை அமைக்கப்பட்டு பிரதமர் உரையாற்றவுள்ள இடம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அந்த குழு ஆய்வு மேற்கொண்டது. இந்த ஆய்வின்போது தெற்கு ரயில்வேயின் மதுரை கோட்ட மேலாளர் திரு சரத் ஸ்ரீவத்சவா, ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சந்தீஷ் ஆகியோர் உடனிருந்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நாட்டில் வெங்காய உற்பத்தி அதிகரித்துள்ளதை அடுத்து ஏற்றுமதிக்கான 20% வரி வரும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் விலக்கிக் கொள்ளப்படுவதாக மத்திய நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் தேவைகளை கருத்தில் கொண்டு கடந்த ஆண்டு செப்டம்பர் 13ஆம் தேதி வெங்காய ஏற்றுமதிக்கு 20% வரி விதிக்கப்பட்டிருந்தது. தற்போதைய ரபி பருவத்தில் வெங்காய விளைச்சல் அதிகரித்துள்ளதை அடுத்து வெங்காய வரத்து சந்தையில் உயர்ந்துள்ளது. இதனால் ஏற்றுமதி வரி விலக்கப்பட்டுள்ளது. கோடை வெப்பம் தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்தில் தர்பூசணி மற்றும் வெள்ளரி சாகுபடி அதிகரித்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இயற்கை உரங்களைக் கொண்டு அதிக அளவில் தர்பூசணி விளைவிக்கப்படுகிறது. இதனால் உள்ளூர் மற்றும் பிற மாநிலத்திலிருந்து வியாபாரிகள் அதிக அளவில் தர்பூசணி மற்றும் வெள்ளரிகளை வாங்கிச் செல்வதாக விவசாயி ஒருவர் தெரிவித்தார்.
என் பேர் வைத்திலிங்கம், ஆனக்கோயிலை சேர்ந்தது. காழிப்பநல்லூர், பத்துக்கட்டு, சிங்கானோட, அனந்தமங்கலம், ஆனக்கோயில் எல்லாம் தர்பூசணி, வெள்ளேரி இதுதான் சாகுபடி பண்ணிகிட்டு இருக்கோம். கோடை காலத்தில் இதை நம்பி நாங்கள் இருக்கோம். இதை வந்து நாங்கள் எல்லாம் இயற்கை விவசாயம் பண்ணுறோம். சாணியை நம்பி அடித்து போட்டுட்ருக்கோம். இங்கே விளையிற தர்பூசணிக்கும் வெள்ளரிக்கும் நல்ல விலை இருக்குது. வெளி மாநிலத்துலேருந்து வாங்கிட்டு போகிறாங்க வந்து. என்ன காரணம்னா அவ்வளோ இனிப்பாகவும் நல்ல ருசியாகவும் நல்லா எடையும் உள்ளதாக இருக்குன்னு வாங்கிட்டு போகிறாங்க. அதே இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த குட்டையை வெட்டி குட்டையிலேருந்து தான் ஸ்ப்ரிங்க்லர் போட்டு தண்ணி அரைச்சிக்கிட்டு இருக்கோம்.
IPL cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் சென்னை மும்பை அணியையும் ஹைதராபாத் ராஜஸ்தான் அணியையும் எதிர்கொள்கின்றன. ஹைதராபாத் ராஜஸ்தான் அணிகளுக்கிடையே நடைபெறும் முதல் ஆட்டம் ஹைதராபாத்தில் பிற்பகல் மணி 3:30க்கு தொடங்குகிறது. சென்னை மும்பை அணிகளுக்கிடையே நடைபெறும் மற்றொரு ஆட்டம் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. நேற்று நடைபெற்ற கொல்கத்தா அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 7 விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணி வெற்றி பெற்றது. துருக்கியில் நடைபெற்ற உலகக்கோப்பை ஜிம்னாஸ்டிக் போட்டியில் இந்தியாவின் பிரணதி நாயக் வெண்கலப் பதக்கம் வென்றார். இப்போட்டியின் மகளிர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மியாமி ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி போர்ச்சுகலின் நுனோ போர்கஸ் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது.
இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை கபடிப் போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. நேற்று நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் இந்திய அணி 93-37 என்ற புள்ளிக்கணக்கில் வேல்ஸ் அணியை வென்றது. இன்று நடைபெறவுள்ள இறுதி ஆட்டத்தில் இந்தியா இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. மகளிர் பிரிவு இறுதி ஆட்டத்திலும் இந்தியா இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. புதுதில்லியில் நடைபெற்று வரும் கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டியில் 19 தங்கப் பதக்கங்களுடன் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. பெங்களூருவில் நடைபெற்ற இந்திய ஓபன் ட்ரிபிள் ஜம்ப் போட்டியில் கேரளாவின் அப்துல்லா அபுபக்கர் தங்கப் பதக்கத்தையும், தமிழகத்தின் பிரவீன் சித்ரவேல் வெள்ளிப் பதக்கத்தையும், ஹரியானாவின் அசோக் யாதவ் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். அடுத்த 25 ஆண்டுகளில் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் இலக்குகளை அடைவதற்காக பல்வேறு திட்டங்களை நிதி ஆணையம் ஏற்படுத்தியுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்ப நிர்வாகத்தின் அனைத்து நிலைகளிலும் மாற்றங்களை கொண்டுவர வேண்டும் என்று மத்திய சுற்றுச்சூழல் துறை இணையமைச்சர் திரு கீர்த்திவர்தன் சிங் தெரிவித்துள்ளார். உலகின் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக இந்தியா உருவாகி வருவதாக நித்தி ஆயோக் துணைத் தலைவர் திரு சுமன் பெரி தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் ராமேஸ்வரம் பாம்பன் புதிய ரயில் பாலத்தை தெற்கு ரயில்வேயின் உதவி பொது மேலாளர் திரு கௌஷல் கிஷோர் தலைமையிலான குழு ஆய்வு மேற்கொண்டது. IPL cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் சென்னை மும்பை அணியையும் ஹைதராபாத் ராஜஸ்தான் அணியையும் எதிர்கொள்கின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.